இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கும் திரு அஸ்வத்தாமன், மாநில செயலாளர், தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கும் ப விஜயலட்சுமி, செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட துணைத் தலைவர், பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர்.
வணக்கங்க்கா. எனக்கா ஆள் கொஞ்சம் ஒல்லியாயிட்ட போல.
வணக்கம் வணக்கம். ஆமாப்பா, சாப்பாடு சரியில்லை, வேற ஒண்ணும் இல்லை. சரி, என்ன விஷயம்? உனக்கு இட்லி வேணுமா, பொங்கல் வேணுமா, பூரி வேணுமா, இல்ல என்ன வேணும்?
அதெல்லாம் வேணாம், சுட சுட எனக்கு செய்திகள் அதிகமா இருக்கு.
சுட சுட செய்தியா? இங்க வந்தா சாப்பாடு தானே சாப்பிட வருவ, செய்தி கொண்டு வர மாட்டியே.
ஆமா, இங்க என்ன எழுதியிருக்கு பாத்தியா?
என்ன எழுதி இருக்கு?
அரசியல் பேசப்படும்னு. அதுக்காக தான் வந்திருக்கேன்.
சரி சரி, என்ன கொண்டு வந்திருக்க சொல்லு.
அக்கா, இன்னைக்கு தமிழ்நாட்டோட சட்டப்பேரவை வந்து நடந்துட்டு இருக்கு.
சரி.
அதுல வந்து ஆளுநர் இருக்கார்ல, ஆர் என் ரவி, அவர் வந்து வெளிநடப்பு பண்ணிட்டாருக்கா.
ஆமா. ஏன் என்னாச்சு?
ஏன் என்னாச்சா? நீங்க பண்ற அட்ராசிட்டிஸ் தாங்க முடியாம தான் வெளி வெளிநடப்பு பண்றாரு.
தம்பி தம்பி நானும் அதை பார்க்கத்தான் செஞ்சேன்.
ம் ம்
நம்ம தலைவர் இருக்கார்ல, அவர் பேச போறாரு, பேசுறத கூட மதிக்காம அவர் போறாரு.
ம் நம்ம தலைவர் இல்ல, உங்க தலைவர்.
எங்க தலைவர், சரி, எங்க தலைவர் பேசுறதுக்கு முன்னாடியே எந்திச்சு போறாரு அப்படின்னா வயசுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாரு.
ம் ம்
அந்த இடத்துல முக்கியமான ஒரு விஷயம், மக்களுக்கு தேவையான விஷயம், மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு எல்லாத்தையுமே நாங்க ஐடென்டிஃபை பண்ணி ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்கோம்.
ம் ம்
அதை கூட கேட்காம போறீங்க அப்படின்னா உங்க மேலதானே தப்பு.
அக்கா, நீங்க வந்து எது பண்ணாலுமே எதிராக தானே பண்றீங்க. எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்றீங்க. இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணும்போது அவர் வெளிநடப்பு பண்ண தான் செய்வாரு.
ஆ அதாவது எங்களுக்கு ஏத்த மாதிரி நாங்க பேரை மாத்திப்போம், அதை வந்து நீ கேட்க கூடாது, சரியா?
ம் ஆமா ஆமா, நிறைய பேர் பண்ண ஸ்கீம்ஸை கூட உங்களுக்கு எந்த மாதிரி பேர் மாத்திப்பீங்களா? அது மாதிரிதான்.
ஏய் ஆஹ் அதெல்லாம் சொல்லக்கூடாது தம்பி.
இல்ல,
வேற என்ன வேற என்ன செய்தி வச்சிருக்க?
இன்னொன்னு, பாஜகவோட முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை இருக்கார்ல, அவர் உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, பிரஸ் மீட் விட்டுருக்காரு.
ஆ என்ன விட்டுருக்காரு?
ஆல்ரெடி தமிழ்நாட்டில் நிறைய பேர் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆசிரியர்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, செவிலியர்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, துப்புரவு பணியாளர்களும் ஆறு மாசத்துக்கு மேல போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
இப்ப வந்து சத்துணவு பணியாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்களும் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ம் சே ம்
இதுல என்ன பிரச்சனைனா, ஒருவேளை சத்துணவு பணியாளர்கள் வந்து வேலை நிறுத்தம் பண்ணிட்டாங்கன்னா எத்தனை பள்ளி மாணவர்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க?
ம் ஏன்பா நீங்க எதிர்கட்சியா இருக்கீங்க, இப்படி அத்தனை பேரையும் தூண்டி விட்டு எங்களுக்கு எதிராக மாத்துறீங்களே, நியாயமா அதெல்லாம்? நாங்க எவ்வளோ விஷயம் பார்த்துட்டு இருக்கோம். மக்கள் வந்து எல்லாரும் இப்படி சேர்ந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல நாங்க வந்து ஒண்ணு கூடி இவ்வளவு விஷயம் பண்ணிருக்கோம்.
பரவாயில்லக்கா,
நீங்க ஏன் இந்த மாதிரி அவங்க பேச்சை கேட்டுட்டு இப்படி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நாங்க கலைச்சு விட்டுருவோம்ல.
பரவாயில்ல, எல்லாம் தோசையை தான் பரட்டி போடுவாங்க, நீ இட்லியவே பரட்டி போடுற பாத்தியா? இந்த தாங்கா யார்கிட்டயும் இல்ல உங்களுக்கு திறமை.
அத சரி, இப்ப என்ன அதை வச்சு என்ன சொல்ல வர நீ?
அதுல அவங்க அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, நீங்க வாக்குறுதிகளா கொடுத்தீங்கல்ல, அதை தான் வந்து நிறைவேற்ற சொல்லி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ஆமா
அதை பண்ணாம உங்க தலைவர் வந்து டிம்கி கொடுத்துட்டு இருக்காரு. இது வந்து தொடர்ந்து நடந்துட்டே இருக்காது ம்
தம்பி தம்பி இரு இரு, எங்க தலைவர் அது எல்லாத்தையுமே பண்ணிட்டாரு. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றிட்டாரு.
அப்படின்னு சொல்றாரு.
நீங்க அதை புரியாம பேசிட்டு இருக்கீங்க. என்ன போய் லிஸ்ட் எடுத்து பாருங்க, ஒழுங்கா படிங்க. இதுக்கு தான் சொல்றது.
இந்த மூணு மாசம் தான்க்கா தெரிஞ்சிரும்.
ம் மூணு மாசத்துல தெரிஞ்சிரும் தம்பி, நானும் அதைத்தான் சொல்றேன் உங்களுக்கு.
தெரிஞ்சிரும்.
சரி, நிறைய வேலை இருக்கு, நீ நியூஸ் சொல்றேன்னு சொல்லிட்டு என்ன வம்பிழுக்கு இழுத்துட்டு இருக்க, போ.
இல்ல உன்னை வந்து முட்டு கொடுக்க ஒருத்தன் வராம போவான்.
தம்பி வணக்கம்.
வணக்கம்க்கா.
என்ன ஏதோ விட்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்க, என்ன விஷயம்?
இல்ல இல்ல வெளியே நின்னுக்கிட்டு இருந்தேன், வெயிலா இருந்துச்சு, உள்ள வரலாம் அப்படியே வந்தேன். கடையெல்லாம் அப்படியே தான் இருக்கு, ஆள் தான் வேற ஆளா இருக்கு. அதான் யாருன்னு பார்த்தேன்.
ஆளு ஒரு நாளைக்கு என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த அக்கா நாளைக்கு வருவாங்க. என்ன செய்தி வச்சிருக்க முதல்ல அதை சொல்லு.
செய்தியா?
ஆ,
என்னத்த சொல்ல, எல்லாம் உங்க ஆட்சியை பத்தி கேவலமா வெளியே கிளியிலும் கிழிக்கிறாங்களே, அதான் செய்தி.
எங்க ஆட்சியை பத்தி எவ்வளவு பேர் பெருமையா பேசுறாங்கன்னு எங்க தலைவர் மூலமா நிறைய பேருக்கு நாங்க காமிச்சிருக்கோம். இதுக்கு மேல என்ன வேணும்?
ஆமா, நீ தான் மெச்சிக்கணும்.
ம்,
நம்ம எதிர்கட்சி தலைவர் இருக்கார் பாரு, அவர் கூட உங்களுக்கு எதிராக ஒரு அறிக்கை விட்டுருக்காரு நேத்து.
என்ன அறிக்கை?
நேத்து வேளச்சேரியில் ஒரு சம்பவம் நடந்துச்சு தெரியுமா?
ஆமா ஆமா.
கொடூர தாக்குதல். அதுக்கு எதிராக ஒன்று விட்டுருக்காரு. இந்த அவங்க கட்சி ஆவுன்னா சொல்லிப்பீங்களே, Dravida model Dravida model two point O சாதனைன்னு, அவர் அதான் கேட்டிருக்காரு.
ம் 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 ம்
உங்களோட நான்காண்டு சாதனை இதுதானா? இதுதான் உங்களுக்கு இப்படி இது போகுமா? உங்களை ம்
தம்பி தம்பி செய்தியை முழுசா பார்த்துட்டு வந்து பேசணும்.
ம் சொல்லு.
எங்க தலைவர் என்ன சொல்லியிருக்காரு?
ஆ
இந்த மாதிரி நடந்திருக்குல்ல, அதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காருல்ல, அப்புறம் என்ன?
ம் எடுக்கப்படும் படும் தானே சொல்றீங்க, எடுக்க மாட்டேங்கிறீங்களே.
எடுக்கப்படும்னாலே அங்க முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். எங்க தலைவர் கால் வச்சுட்டாலே அங்க முடிஞ்சுச்சு, எல்லாமே காலி, அப்படிதான் அர்த்தம்.
என்னத்தையாவது அதோட இல்ல, உங்களை பார்த்து மக்களே பயப்படுறாங்களாம் உங்க ஆட்சியை பார்த்து அப்படின்னு சொல்லியிருக்காரு எதிர்கட்சி தலைவர் தான்.
ஆ, யார் சொல்லியிருக்கா? அவர் தான் பயப்படுறாருன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரப்போகுது இல்ல, தோத்து போயிருவோன்னு பயம் வந்துருச்சு, அதனால இப்படி மாத்தி விட்டுட்டு இருக்காரு.
ஆமா, அவருக்கு எதுக்கு பயப்பட போறாரு?
நீ வேற ஏதோ செய்தி இருக்கா?
என்ன ஐயா, அதெல்லாம் நிறைய இருக்கு, வந்து கொட்டுவோம் லாரி லாரியா அப்படி வச்சிருக்கோம்.
ம், வேற என்ன வச்சிருக்க? சரி சரி, அடுத்த செய்தி சொல்லு.
அடுத்து உங்க கட்சியில ஒரு துறை அமைச்சர் இருக்கார்ல, நிர்வாகத்துறை அமைச்சர், அவர் மேல அடுத்த புகார் ரெடி ஆகிட்டு இருக்கு, தெரியாதா?
யார் இது? ஆமா, என்ன புகாரு? தெரியாதே.
பாஜக முன்னாள் மாநில தலைவர் இருக்கார்ல, அவர் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு இன்னைக்கு.
ம், அவர் எங்க அறிக்கை விட்டுக்கிட்டே இருக்காரு, ஆனா எல்லாமே போலியான அறிக்கையா இருக்கு.
நீங்க பண்றதானே விடுறாரு அவரு.
எப்பா புகார் தான் வந்திருக்கு, ஆனா அது நிரூபணம் ஆகல இல்ல.
ம் நிரூபணம் ஆகும். என்ன புகார் தெரியுமா?
ஆ, என்ன புகாரு?
தெரியாம பேசாத. இந்த நிர்வாகத்துறை அமைச்சர் இருக்கார்ல, அவர் வந்து இந்த அரசு அதிகாரிகள் கிட்ட இந்த பணி நியமனம், டிரான்ஸ்பரு இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஆளுகிட்ட ஏழு லட்சத்துல இருந்து ஒரு கோடி ரூபா வரைக்கும் லஞ்சம் வாங்கியிருக்காராம்.
ஆமா. ம் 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 ஏழு லட்சத்துல இருந்து ஒரு கோடி வரை.
ஆமா ஆமா, இப்படியே வாங்கி வாங்கி அதோட மதிப்பு கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தி அறுபத்தஞ்சு கோடிக்கு மேல இருக்காம்.
ஏப்பா ஏப்பா, வாய் இருக்குன்றதுக்காக எல்லாத்தையும் அள்ளி வீசக்கூடாது சரியா?
என்னத்தையா பேசாத
எங்க தலைவரெல்லாம் பாத்துக்கிட்டு தான் இருக்காரு, எல்லாமே நல்ல விஷயமா பண்ணிட்டு இருக்கோம். சும்மா அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு வந்து எல்லாத்தையும் இங்க திணிக்க கூடாது சொல்லிட்டேன்.
அக்கா, எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் இருக்கான், ஆதாரம் இருக்கான், அதை அப்படியே ஈடிட்ட சப்மிட் பண்றோம், அடுத்து உங்க வீட்டுக்கு ரைடு வரும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆ ம் ஆ, ஆதாரம் இருக்குல்ல, எவிடன்ஸ் இருக்குல்ல, கொண்டு போங்க, கொடுங்க, ஆக்ஷன் எடுக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துப்போம்.
எல்லாமே இருக்கான். ஆ அதாவது பரவாயில்லையே, உங்க தலைவர் இதை பத்திலாம் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாரு.
ஆ, அதாவது உண்மையான சம்பவமா இருந்தா விசாரிக்கலாம், இதுவே பொய்யான சம்பவம் விசாரிச்சு என்ன பண்ணுன்னு எங்க தலைவர் விட்டுட்டாருப்பா.
ம் அப்படி இல்லை, எதுவும் உங்க தலைவருக்கு எதுவும் போதும்
நீ பாரு, தேவையில்லாம தலைவரை பத்தி தப்பா பேசுறேன்னு வச்சுக்கவே, நீ அடுத்து வரவே மாட்ட. கிளம்பு முத. நீ வந்துட்டான்.
போக்காங்கிட்டு வந்துட்டேன்.
அக்கா வணக்கங்க. என்னக்கா புதுசா இருக்கீங்க?
வணக்கம்ப்பா தம்பி. அந்த அக்கா இப்ப கொஞ்சம் வேலையா போயிருக்காங்க, தலைவரை பாக்குறதுக்கு. அதனால தான் இன்னைக்கு ஒரு நாள் நான் கடையை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு நாள் இட்லி கடை அம்மா.
ஆமா,
சரிங்க. அந்த அக்கா அளவுக்கு முட்டு கொடுப்பீங்களா?
ஆ அதெல்லாம் கொடுப்பேன். நீ என்ன செய்தி என்ன செய்தியோட வந்திருக்க சொல்லு மொத அதை.
சரி சரி சரி. பாஜக தேசிய தலைவர் இருக்கார்ல, தற்காலிகமா நீ நீடிச்சிட்டே இருந்தாங்க பாத்தீங்களா ஜே பி நட்டா அவர்களை.
சரி, ஆமா.
இப்ப நிதின் நபீன் அவர்களை தலைவராக்கிட்டாங்க பாத்தீங்களா?
ம் தலைவராக்கி என்ன பிரயோஜனம்? எங்க தலைவர் அளவுக்கு வர முடியுமா? நாங்களாம் எவ்வளவு யுக்தி போடுவோம், எவ்வளவு பேரை கைக்குள்ள வச்சிருக்கோம், தமிழ்நாடையே நாங்க ஒன்னா இணைச்சிருக்கோம்னா நீங்க யாரு கூட்டம் இருந்தாலும் ஒன்னும் ஆகாது.
இதை நான் எதுக்கு தெரியுமா சொன்னேன்?
ஆ
எங்கேயோ பீகார்ல சாதாரண எம்எல்ஏவா இருந்த ஒருத்தரை தேசிய தலைவராக்கிருக்கோம். உங்க கட்சியில இந்த மாதிரி ஆக்குவீங்களா? ஏதோ ஒரு கவுன்சிலரா இருக்கிறவங்க, ஒரு எம்எல்ஏவா இருக்கிறவங்க, ஏன் சும்மா ஒரு துரைமுருகனை கூட நீங்க மாநில தலைவர் ஆக்குவீங்களா உங்க கட்சிக்கு?
ஏன் ஆக்க மாட்டோம்?
ஆ
எங்க தலைவர், எங்க தலைவரோட புள்ள எல்லாருமே இளைஞர் அணி செயலாளர்ல இருந்து ஆரம்பிச்சாங்க. அப்படியே படிப்படியா எம்எல்ஏ, துணை முதலமைச்சர், முதலமைச்சர், மாவட்ட செயலாளர் இப்படி வரிசையா வரலையா? அந்த மாதிரிதான் நாங்க எல்லாத்துக்குமே எல்லாமே பண்ணுவோம்ப்பா.
ஆ கை கொடுங்க.
என்ன சரி, வேற என்ன செய்தி வச்சிருக்க?
அந்த அக்காவோட நீங்க நல்லா முட்டு கொடுக்குறீங்க. விஜய் இருக்கார்ல, அவர் அந்த கரூர்ல போயிட்டு நாற்பத்தொரு பேர் இறந்தாங்க பாத்தீங்களா?
ம் ஆமா ஆமா.
ஆஹ் அது அந்த சம்பவத்துல நீங்க தான் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கலன்னு ஒரு பிரச்சனையா இருக்கு, குற்றச்சாட்டே இருக்கு.
எப்பா எப்பா தம்பி, அதெல்லாம் வந்து என்ன விவரம் அப்படின்றத நாங்க பேசி முடிச்சிட்டோம். அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை, அவரு தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஊடகத்திலையும் கூப்பிட்டு வச்சு பேசிட்டோம்.
யாரு கூடக்கா?
உனக்கு வேற என்ன தெரியணும்? சும்மா எங்களையே நோண்டிட்டு இருக்க கூடாது. வேற என்ன செய்தி வச்சிருக்க?
இல்ல நீங்க தான் ஸ்பையா ஆத ஒரிஜினலா அங்க அமிச்சிட்டீங்க அப்படின்ற பேச்செல்லாம் இருக்கு.
விசாரணைக்கு போயிருக்காருல்ல, அங்க சொல்லுவாங்கல்ல, அதுக்கப்புறம் தெரிஞ்சிடும் யார் மேல தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆமா உங்க நீங்க
சரியா? இப்ப வேற ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு போ. சும்மா தேவையில்லாம வந்து என் டயத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க. கிளம்புப்பா.
சரிங்க. திமுக ஒரு தீய சக்தி.